தாசில்தார் முருகன் நீதிபதி அருணகிரிநாதன் நான் போய் தாசில்தார் முருகன்கிட்ட கொடுக்குறேன் ஐயா என் வாழ்க்கை மேடும் பள்ளமாக இருக்குது தயவு செஞ்சு கொஞ்சம் மண்ணை போட்டு நொப்பு தினமும் விழுக முடியல பார்ப்பார் ஃபார்ம் எடுத்து பார்ப்பார் ஃபார்முக்கு பின்னாடி செய்த குற்றங்களினுடைய பட்டியல் ரெண்டு லாரி இருக்கும் ஒன்று பண்ண முடியாது தூக்கி வீசிடுவார் இப்போ நம்ம போய் நீதிபதி அருணகிரிநாதர்கிட்ட வைக்கிறோம் அருணகிரி ஆகார்கிட்ட வச்சதுக்கப்புறம் அங்கேருந்து அருணகிரிநாதர் முருகன்ட்ட சொல்கிறார் சாமி அவனுக்கு எதாவது பார்த்து பண்ணிவிடுங்க அவர் இதெல்லாம் பண்றதில்ல ஆர்டர் போறதில்ல கேட்கிறார் மிக்க பெருவாழ்வும் சகல பெருவாழ்வும் தகமை சிவஞானம் முக்தி பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேடா உதவி பண்ணுங்கன்னு அருணை அருணகிரிநாதர் கேட்டார் தந்தோம் அதனால தான் நம்ம தலையெழுத்தை மாற்றணும்னா ஒரே வழி என்ன அருணகிரிநாதருடைய திருப்புகளும் கந்தரனங்காரம் கந்தரணபூதி வேள்மாறனை பாடினால் நாம் எத்தனையோ ஜென்மங்களாக சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த தலையெழுத்து நொடி பொழுதில் முருகப்பெருமான் மாற்றி அமைப்பார் மாற்றி அமைப்பார் மாற்றி அமைப்பார்